வணக்கம் பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே. நாம் பல பதிவுகளை பார்த்து கொண்டு வருகின்றோம். மிக முக்கியமான பதிவு, கடைசி வரை பாருங்கள். வாழ்க்கைக்கு, நம் ஆரோக்கியத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் எல்லாவற்றிற்கும் முக்கியமான ஒரு மனம் என்ற ஒரு இயக்கம் இருக்கிறது. இந்த பதிவை கடைசி வரை பாருங்கள். இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இப்பொழுது நாம் பார்க்க போவது ஒரு ஜாதகத்துல மூன்றாம் இடம், மூன்றாம் பாவம் சொல்லுவோம். லக்னம்ங்கிறது நீங்க, ரெண்டுங்கிறது பணம், பேச்சு. இந்த மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது என்ன, ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப நீங்க என்கிட்ட ஜாதகம் பாக்குறீங்கன்னா உங்க ஜாதகத்துல அந்த மூன்றாம் பாவம் எப்படி இருக்குன்னு நாங்க பார்ப்போம். நீங்க தைரியமானவர் அப்படின்னா உங்க பிரச்சனைய ஓப்பனா சொல்லுவோம். அதை ஈஸியா எடுத்துக்கிடுவீங்க, அந்த பயம்ங்கிறது இருக்காது. அதே இது அந்த ஜாதகத்துல அந்த மூன்றாம் பாவம் மாறுபட்ட விஷயமா இருந்தா ஓப்பனா படார்னு எதையும் சொல்ல மாட்டோம். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்க மனநிலை எப்படி இருக்கு, உங்க விதி கொடுப்பினை எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பன்னிரெண்டு பாவங்கள், அதாவது ஒன்று இரண்டு என்று பன்னிரெண்டு ராசி கட்டங்கள் நீங்க நினைப்பீங்க. அந்த பன்னிரெண்டு பாவங்கள் சொல்லுவோம். அதுல மூன்றாம் பாவங்கிறது மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்த நம்மளுக்கு எப்படி இயக்குது அப்படிங்கிறது முக்கியம். பாருங்க, நம்ம ஒரு குடும்பத்துல ஒரு அஞ்சு பேர் இருப்போம். அஞ்சு பேர் அஞ்சு விதமா இருக்காங்க. நம்ம நண்பர்கள் பத்து பேர் இருப்பாங்க, அவங்க பத்து பேர் பத்து விதமா இருப்பாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, ஒருத்தரை மாதிரி ஒருத்தர் இருக்கவே மாட்டாங்க. எத்தனை பெரியவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க, ஆயிரம் லட்சம் கோடி இலைகள் மத மரத்தில் இருந்தாலும் ஒரு இலை போல் இன்னொரு இலை ஏகா இருக்காது, ஒன்று போல் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மனம்ங்கிற விஷயத்தை பத்தி நம்ம பார்க்கணும் நண்பர்களே. ஏன்னா எல்லாமே நம்ம வாழ்க்கையில அந்த மனம்ங்கிற விஷயம் தான் நம்மளுக்கு வெற்றி தோல்வியை கொடுக்குது. இப்ப நீங்க இப்ப மேச லக்னம்னா இது மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இப்ப நீங்க என்ன லக்னம்னு எனக்கு தெரியாது நண்பர்களே. இப்ப ஒரு சிம்ம லக்னம்னு வச்சுக்கிடுவோம். இந்த ஜாதகம் இப்ப நம்ம பார்க்கும்போது சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னத்துல உங்களுக்கு மேச லக்னமா இருந்தா இது மிதுன ராசி மூணாம் பாவமா அமையும். சிம்ம லக்னமா இருந்தா இது மூணாம் வீடாக அமையும். சரிங்களா? இது மேசமா இருந்தா மிதுன ராசி மூணாம் வீடா அமையும். இப்படி லக்னத்தை பொறுத்து மாறும். அப்ப இந்த மூன்றாம் வீட்டுல எந்த கிரகம் இருக்கு அப்படின்னு நீங்க பார்க்க கூடாது உங்க லக்னத்துக்கு. இந்த மூன்றாம் வீடு எடுத்துட்டா இந்த வீட்டுல மூன்று நட்சத்திரம் இருக்கு நண்பர்களே. சித்திரை, சுவாதி, விசாகம். சித்திரை, சுவாதி, விசாகம்.
இந்த மூன்று நட்சத்திரம் இருக்கு நண்பர்களே. இப்ப நீங்க இந்த நட்சத்திரத்துல எந்த நட்சத்திரத்துல பிறந்தீங்களோ அதுல இருந்து இந்த மூன்றாம் பாவத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல உங்களுக்கு மூன்றாம் பாவம் ஆரம்பிக்கும். ஒன்றும் இல்ல, உங்களுக்கு இந்த மூன்றாம் பாவம் துலாம் ராசியில, துலாம் ராசி இந்த மூன்று நட்சத்திரத்துல உங்களுக்கு விசாக நட்சத்திரத்துல, அதாவது சுவாதி நட்சத்திரத்துல ராகு அப்படிங்கிற சுவாதி, விசாகம்ங்கிறது குரு, சித்திரைங்கிறது செவ்வாய். இதுல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல உங்களுக்கு மூன்றாம் பாவம் விழுகும். அப்ப இது எந்த நட்சத்திரம்னு நமக்கு இப்ப தெரியாது. நம்ம சுருக்கமா இந்த மூன்றாம் பாவத்துல ராகுங்கிற நட்சத்திரம் வச்சுக்குவோமே, இது மூன்றாம் பாவம்னு வச்சுக்கிடுவோம். அப்ப ராகுவோட நட்சத்திரத்துல இந்த மூன்றாம் பாவம் மனம் அப்படிங்கிற ஒரு இயக்கம் உங்களுக்கு ஆரம்பிக்குது. சரிங்களா? இப்ப இந்த மனம் அப்படிங்கிற இயக்கம் நம்முடைய சிந்தனை, நம்முடைய உடல்ல இருக்க உறுப்புகள், இதுக்கு ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்கு நண்பர்களே. அதாவது எண்ணங்கள், உணர்ச்சிகள், மன அழுத்தம் பாருங்க, இவை நன்றாக செயல்படலைன்னா நரம்பு மண்டலம் செயல்பாடுகள் உடல் உறுப்பை பாதிக்கிறது. அப்ப மனசுக்கும் உடம்புக்கும் நிறைய தொடர்பு இருக்கு, உணர்வு. அப்ப நீங்க இப்ப என்ன பார்ப்போம், நம்ம இந்த மூன்றாம் பாவம் ஆரம்பிக்கக்கூடிய புள்ளி எதுவோ அந்த புள்ளி நீங்க பிறக்கும் போது இந்த ராகுவோட நட்சத்திரம் எந்த பாவத்துல இருக்கு, அந்த பாவத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரத்துல எந்த உபநட்சத்திரத்துல இருக்கோ அதை பொறுத்து உங்களுக்கு விதி. இந்த நட்சத்திர உப நட்சத்திரத்தை சொன்னா உங்களுக்கு புரியாது, ஏன்னா அது பாஸ்கர் ஆஸ்ட்ராலஜி முறையில கேபி சிஸ்டத்தை படிச்சவங்களுக்கு புரியும். அவங்களுக்கு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, இல்லை திறமையான ஜோதிடர்கள் எல்லாரும். இப்ப இந்த ராகுன்ற நட்சத்திரம் உங்களுக்கு மன ரீதியான பிரச்சனையை கொடுக்குது. அதே திசையா வந்தா எப்படி இருக்கும்னு சொல்றேன். இப்ப மன அழுத்தம், பதட்டம், நீண்ட கால கவலை, இது பூரா எதை பாதிக்கும் கேட்டீங்கன்னா நம்ம உள்ளுறுப்புக்குள்ள இதயம், ரத்த நாளங்கள், செரிமான மண்டலம் அதை பாதிக்கும். பாருங்க, உங்களுக்கு மனசே சரியில்லைன்னா வயிறு சரியில்லாம போயிடும் இயற்கையாவே. அதே மாதிரி கோபம், ஆத்திரம், விரோதம், அதாவது தேவையில்லாம மற்றவங்களை பத்தி நம்ம அவங்கள ஒரு எதிரி மாதிரி பாக்குறது, கோவ கோபமாக இருக்கிறது. அவங்க அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்து போயிட்டே இருப்பாங்க, நம்மளா ஏற்படுத்திக்கிறது அந்த மனம் செய்யற வேலை, அது வந்து பதட்டப்படுறது. இது பூரா என்ன செய்யுது உங்களுக்கு? இது பூரா இந்த கல்லீரல், இதயம், இதையெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு உறுப்புகளையும் பாதிக்கும். இப்ப இந்த சோகமா இருக்கிறது, துக்கம், மனச்சோர்வு, டிப்ரெஷன் சொல்லுவோம். இது நம்ம நரம்பு மண்டலம், நுரையீரலை பாதிக்கும்னு சொல்றாங்க. ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. இந்த பயம், பீதி, அது சொல்லவே முடியாது எப்படி இருக்குன்னு, அதை அனுபவிக்குங்கிறது தெரியும். பயம், எதை நினைச்சாலும் பயம். பாருங்க, ஒரு பயத்துல ரீசர்ச் போயிட்டான் சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஒண்ணுக்கு வந்துட்டான் அப்படிம்பாங்க. அந்த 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 கிட்னி சிறுநீரக செயல்பாடு அந்த பயம்ங்கிறது வந்த உடனே அந்த வேலையை செய்யுது. அப்ப நீங்க மனசுல நினைச்ச உடனே அந்த வேலை செய்யுதுங்களா? இதே மாதிரி எல்லா உறுப்புகளும் உங்களுக்கு அந்த மன ரீதியா உள்ளுறுப்புகளும் வேலை செய்யுதுங்க. அதனால தாங்க கணையம் வந்து பாதிக்கிறதுனால சுகர் வருதுன்றாங்க. இதயம் பன்னிரெண்டு வருஷம் கழிச்சுதான் இதய பாதிப்பை காட்டுன்னு சொல்றாங்க. அப்ப பல வருடங்களா மன அழுத்தத்துல இது கிடைக்கலையே அது கிடைக்கலையே என்ற சோகத்துல நம்ம நினைச்ச மாதிரி நடக்கலையே அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கிறாங்க. இப்படிலாம் இருக்கிறாங்க. என்ன காரணம், ஏன் இப்படி இருக்காங்க அப்படி பொதுவா நம்ம ஆன்மீக ரீதியா பார்த்தோம்னா, நம்ம வீட்டுல இருக்க ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் நண்பர்கள் உறவினர்கள் இவங்க பூரா நம்ம நினைக்கிற மாதிரி இல்லையேன்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம சொல்றதை கேட்க மாட்டேங்கிற அகங்காரம் நினைக்கிறோம். ரெண்டாவது, நம்ம சுத்தி இருக்கிறவங்க மேல ரொம்ப அதிகமான பற்று, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் மேல ஒரு அதிகமான பற்று இருக்கும். அவங்க இல்லாம நம்ம வாழ முடியாது. அந்த சிந்தனை வரும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க திட்டிட்டா உடனே நம்மளுக்கு மனம் வலிக்குது. சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் திட்டுறேன் அப்படின்னா தெரியாது, மறந்துடுவோம் கொஞ்ச நேரத்துல. அதே இது நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைகளோ மனைவியோ நம்மளை விசுக்கம் திட்டாங்கன்னா படார்னு மனசு பாதிக்குது. இதுக்கு எங்கெங்க மருந்து இருக்கு? இது காரணம்னா ஏன் புள்ள ஏன் பொண்டாட்டி என்னது என்னதுன்னு நம்ம நினைக்கிறதுனால தான் அந்த பிரச்சனை வருது. எல்லாம் உங்க இதுதான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா அதுக்கு மேல பற்றுதல் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆன்மீக ரீதியா சொல்லுவாங்க. இது சாதுக்கள் சொல்றாங்க. இப்ப நம்ம ஜோதிட ரீதியா இதை பார்ப்போம். இந்த பதிவுல நம்ம எவ்வளவோ பிரச்சனையை தாண்டி வர்றோம். அப்ப மனம் வந்து ஒரு நேரம் இந்த மாதிரி சிக்கட்டான சூழ்நிலைக்கு போறப்பதான் கடவுள் தெய்வத்தை வேண்டுறோம், ஒரு ஜோதிடர்கிட்ட போறோம், ஆலோசனை கேட்கிறோம். ஏன் அந்த மனம் அந்த வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம ஜோதிட ரீதியா பார்ப்போம். அதே மாதிரி பாருங்க, பொய் சொன்னா மனம் பட பட படம் அடிக்கும். அதே மாதிரி யாராவது ஏமாத்திட்டோம்னு வச்சுக்கோங்க, உங்க மனசு அதை நினைச்சு வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்கும், உறுத்திக்கிட்டே இருக்கும் சொல்லுவாங்க பாத்தீங்களா? அப்ப பாருங்க, உடம்புல நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுக்கும் அந்த உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அந்த உண்மையா இருந்துக்கும். உனக்கு நீ உண்மையா இருந்தா போதும். உலகத்துல அத்தனை பேருக்கு உண்மையா இருக்கணும்னு அவசியமே இல்லை. உனக்கு நீ உண்மையாக இரு, உன்னோட ஆரோக்கியம் பாதிக்கப்படாது. இதைத்தான் பெரியவங்க சொல்றாங்க. நூத்தி இருபது வருடம் வரை வாழக்கூடிய அமைப்பை நம்மளுக்கு இந்த தசாபுத்தி அடிப்படையில நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா நூத்தி இருபது வருடம் வாழக்கூடிய அமைப்பு குறைந்துகிட்டே போறதுக்கு காரணமே இந்த மனமே. இப்ப இந்த மனம் என்ன செய்யும் பார்ப்போம். இப்ப லக்னத்துக்கு மூன்றாவது வீட்டுல இந்த ராகுன்ற நினைக்கிறோம் உங்களுக்கு ராகு, இது மூன்றாவது வீடு.
இது நீங்க பிறக்கும்போது இந்த இந்த ராகுன்ற கிரகம் ஒரு வீட்டுல இருக்கும். இப்ப இந்த லக்னத்துக்கு ராகுங்கிற கிரகம் இங்க இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். ராகு இங்க இருந்தா என்னங்க, எதுக்கு லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்குன்னு நீங்க சொல்லுவீங்க. அப்படி கிடையாதுங்க. அந்த இடத்துல உத்திராடம், திருவோணம், அவிட்டம்ங்கிற மூணு நட்சத்திரம் இருக்குங்க. இந்த ராகு இந்த உத்திராடம்ங்கிற நட்சத்திரத்துல இருந்தா அது சூரியனுங்க. திருவோணம்ங்கிற நட்சத்திரத்துல இருந்தா அது சந்திரனுங்க. அவிட்டம்ங்கிற நட்சத்திரத்துல இருந்தா செவ்வாய்ங்க. இப்ப பாருங்க, இங்க ராகு இருக்கு, லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல ராகு இருக்குன்னு நம்ம பார்ப்போம். அதே மூன்றாம் பாவ புத்திநாதனா உபநட்சத்திரமா வருதுன்னு பாக்குறோம். ஆனா ஆறாம் பாவத்துல இருக்குன்னு பாக்குறோம். அப்படி பார்க்க கூடாதுங்க. ஆறாவது வீட்டுல ராகு இருப்பார் ஒன்றரை வருஷம். இந்த ஒன்றரை வருஷத்துலயும் இந்த உத்திராடம், திருவோணம், அவிட்ட நட்சத்திரத்துல ஒன்றரை வருஷம் இருப்பாருங்க. அந்த ஒன்றரை வருஷத்துக்கும் பிறக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கு லக்னத்துல இருந்து ஆறாம் இடத்துல ராகு இருப்பாரு. அப்ப ஆறாம் இடத்துல ராகு இருந்தா இந்த பலன் நம்ம எப்படி எடுக்கிறது? உத்திராட நட்சத்திரம் இருந்தா சூரியனோட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் இருந்தா சந்திரனோட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் இருந்தா செவ்வாயோட நட்சத்திரம் அப்படின்னு எடுக்கணும். இப்ப இந்த ராகு வந்து உங்களுக்கு இப்ப சூரியனோட நட்சத்திரம் இருக்குன்னு வச்சுருவோம். இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, இந்த சூரியன் உங்களுக்கு இந்த லக்னத்திற்கு ஆறு ஏழு எட்டாம் பாவம், இந்த எட்டாம் பாவத்தோட ஒரு லிங்க் இருந்துச்சுன்னா இருந்துச்சுன்னா இந்த மனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு பாதிக்கப்படும். ஏன்னா லக்னத்திற்கு எட்டாம் பாவங்கிறது தீமையை செய்யும் பாவம், ஒரு வலிவேதனையை குறிக்கக்கூடியது. அப்ப இந்த மூன்றாம் பாவம் எட்டாம் பாவத்தோட தொடர்பு கொள்ளும்போது இந்த மனரீதியான பாதிப்பை ஒருவன் சந்திக்கின்றான். அப்படி சந்திக்கும் போது எப்படி அவனுக்கு அந்த மனம் பயம், பதற்றம், மனநிலை பாதித்தல் இது மாதிரி ஏற்படும். இது பிறக்கும்போது அந்த மாதிரி இருந்தா ஒரு சிலருக்கு அந்த திசையே வராம இருக்கும். அந்த புத்தி அந்த வரும்போது லக்னம் நல்ல நிலையில இருந்து அதை காப்பாத்திரும். லக்னமே இந்த லக்னம்ங்கிறது இது ஒண்ணு மூணு எட்டா இருந்தா அவங்களை வச்சு சமாளிக்கவே முடியாது. எந்த வைத்தியம் பார்த்தாலும் அவங்க அப்படியே இருப்பாங்க, அந்த பதட்டமான சூழ்நிலையில் இருப்பாங்க நண்பர்களே. அதனால ஒரு பாவம் ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு பாவங்கள் எந்த நட்சத்திரத்துல இருக்கோ உப நட்சத்திரத்துல இருக்கோ அதை பொறுத்ததே உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் நம்மளுக்கு காட்டுது, சொல்லுது. இத இதே ராகு சூரியனோட நட்சத்திரத்துல இருந்து உப நட்சத்திரம் ஒண்ணு இருக்கு. இதுல உப நட்சத்திரம் புதன் வச்சுக்கிடுவோம். இப்ப இந்த எட்டுங்கிறது புதன் அஞ்சாம் ஐந்தாம் பாவ உபநட்சத்திரமா இருந்தா இந்த எட்டு இங்க சூரியன் அஞ்சாம் பாவம் எட்டாம் பாவத்துக்கு இருந்து உப நட்சத்திரம் உங்களுக்கு ஒரு ஆறாம் பாவமா இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். இவ இந்த இந்த மாதிரி இருந்தா இவங்க சித்த பிரமை பிடிக்கும்னு சொல்லி கணக்கு இருக்கு. ஏன்னா மூன்றாம் பாவங்கிறது மனம், ஐந்தாம் பாவங்கிறது ஆழ்ந்த அறிவு, எட்டாம் பாவங்கிறது மன அதாவது வலி வேதனை, எதிர்மறையான சிந்தனை எட்டாம் பாவம், ஆறாம் பாவங்கிறது நோய். அப்ப இந்த மாதிரி இருந்தா ஒரு சித்த பிரமை பிடிக்கும். அப்ப இதுவே லக்னமா இருந்துச்சுன்னா லக்னம் வந்து ஒண்ணு மூணு அஞ்சு எட்டா இருந்தா அவங்க வாழ்க்கையிலையும் அவங்களுக்கு கஷ்டம், மற்றவங்களும் அவங்கள அனுசரித்து போக மாட்டாங்க, அவங்க கூட இருக்கிறவங்களும் பிரச்சனை. இந்த மனம்ங்கிற ஒரு விஷயம் எவ்வளவு முக்கியம்னு பாருங்க. இந்த மனம் அப்படிங்கிற மூன்றாம் பாவம் பொதுவாகவே உங்களுக்கு சனியோட நட்சத்திரத்துல அமைஞ்சா அவங்களுக்கு சந்தேக குணம் இருக்கும். அதே மாதிரி ஒரு சோம்பலான மனம் பாருங்க, எப்ப பார்த்தாலும் பாருங்க இப்படியே இருப்பாங்க. அதே செவ்வாயோட நட்சத்திரத்துல இருந்தா மூன்றாம் பாவம் மிக தைரியசாலியா இருப்பாங்க. அதே இது கேதுவோட நட்சத்திரத்துல இருந்தா ஒரு குறுகிய எண்ணம், கேதுனாவே குறுகிய வட்டத்துக்குள்ள ஒரு செயல்படுறது, குறுகிய எண்ணங்களோட இருக்கிறது. அதே மாதிரி கொஞ்சம் கிரிமினலா யோசிக்கிறது. அதே ராகுவா இருந்தா எதையுமே பெருசா நினைக்கிறது. ஒரு விஷயத்தை நீங்க அவங்ககிட்ட சொல்லுங்க, ஆ அப்படியா, ஓஹோ சரி சரி அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது பெருசா தெரியும். நீங்க சாதாரணமா சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, அது அவருக்கு பெருசா தெரியும். இந்த ராகுவா இருந்தா. கேதுவா இருந்தா உம் அப்படின்ட்டு அமைதியா கேட்பாங்க. அந்த ஒரு வட்டத்துக்குள்ளேயே யோசிப்பாங்க. இதே சந்திரன் இருந்தா குழப்பம் அடைஞ்சிருவாங்க. அந்த மாதிரி சந்திரனா இருந்தா அவங்ககிட்ட எதையுமே நீங்க டக்குன்னு சொல்லிடக்கூடாது. இந்த மாதிரி இந்த இடத்துல நடந்துருச்சுப்பா, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு ஒரு நியூஸ் எல்லாம் பாக்குறது. இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தா தேவையில்லாத நியூஸ் எல்லாம் பார்க்கக்கூடாது. அவங்க வேலை வந்து அவங்க வந்து இருக்கணும். நியூஸ்ல எல்லா விஷயம் வரும். நம்ம எல்லாத்தையுமே பார்க்குறப்ப இந்த மாதிரி கிரக நிலை இருக்கும்போது மனம் பாதிக்கப்படும். அதனால சஞ்சலமான மனசு ஏற்படும் சந்திரனா இருந்தா மூன்றாம் பாவத்துக்கு. இதே கேது வந்து வஞ்சகமான மனநிலையை ஏற்படுத்தும். அது வெறும் மூன்றாம் பாவத்துக்கு மட்டும் இல்லைங்க. இந்த மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது உங்களுக்கு அது இந்த நட்சத்திரம் எட்டு பன்னிரெண்டாம் இருந்தாதான். இது மூன்றாம் பாவம் எட்டாம் பாவம் நட்சத்திரத்துல இருந்தா அந்த பிரச்சனை ஏற்படுத்தும். அதுக்காக மூன்றாம் பாவம் ஐந்தாம் பாவம் நட்சத்திரத்துல இருந்தாலோ ஏழாம் பாவம் நட்சத்திரத்துல இருந்தோ இந்த பிரச்சனையே இருக்காதுங்க அவங்களுக்கு. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? உங்க பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த டைம்லாம் போட்டு கணினியில பன்னிரெண்டு பாவங்களுக்கும் நம்ம பிரித்து பிரித்து எடுத்தோம்னா கையில கணக்கு போட முடியாது. அப்படி பார்த்தா தெரியும். அப்ப இப்படி ராகு இந்த மாதிரிலாம் வரும்போது ஒரு நிலையான மனசு இருக்காதுங்க. அதனால உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது ஒரே வழிதான், கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு இறைவா நீயே எல்லாம் துணை அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கோயிலுக்கு போங்க. எந்த கோயிலுக்கு வேணாலும் போங்க, உங்க மனசுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போங்க, கடவுளை வேண்டுக்குங்க, விரதம் இருங்க, நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியங்கிறதுக்கு உணவு ரொம்ப முக்கியம். நல்ல உணவை சாப்பிடுங்க, இயற்கையான உணவு சாப்பிடு உணவை சாப்பிடுங்க. ஒரு நல்ல வானத்தை பாருங்க, மரத்தை பாருங்க, ஒரு இயற்கையான மலைகளை பாருங்க, சந்தோஷமா இருக்கும். அப்ப அந்த மனநிலை மாறிடும். அதனால மனமை மனதை நாம் செம்மையாக வைத்துக் கொண்டால் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நாம் எடுத்த காரியங்களில் வெற்றிகரமாக எல்லாவற்றையும் செயல்படுத்த முடியும். அதனால எல்லோரும் இன்புற்று வாழ இறைவனை வேண்டுகிறேன். நன்றாக இருப்போம் நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே. நல்ல முறையில் எல்லோரும் சிந்திச்சு செயல்படுங்க. நல்லா உழைச்சி முன்னேறணும். அதுக்கு மனம் ஒரு முக்கியமான காரணம். தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க. பண்ணீங்கன்னா நல்லா சரியா போகும். நன்றி.